வணக்கம். Seetha's pages. நான் வந்து ரிவ்யூஸ் கொடுக்கறது கிடையாது, படங்களுக்கு விமர்சனங்கள் அப்படின்னு கொடுக்கறது கிடையாது. பரிந்துரை அப்படின்றது பேரில் மட்டும்தான் எனக்கு பிடித்த படங்களுக்கு அந்த படங்களை மற்றவங்க பார்க்கலாம் அப்படின்னு ஒரு பரிந்துரை கொடுக்கறது தான் என்னுடைய வழக்கம். இது தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது நான் ரொம்ப நாள் ஆச்சு எந்த படத்தையும் பரிந்துரை செய்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நான் லேட்டஸ்ட்டாக பைசன் பார்த்தேன். பார்த்த உடனேயே இதை பற்றி நான் பேசணும்னு நினச்சேன். நிறைய பண்டிகை பல்வேறு காரணங்கள்னால அப்படியே தள்ளி போயிட்டே இருந்தது. ஆனாலும் எவ்வளோ ரிவ்யூஸ் வந்துடுது. ஆனாலும் எனக்கு வந்து என்னுடைய எண்ணத்தை பதிவு பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் இன்றைக்கி இதை பதிவு பண்ணுறேன். இந்த படத்தை பற்றி நிறைய அரசியல் அப்படின்லாம் பேசப்படுது. இதை இதில் இருக்கிற அரசியல்னு நிறைய சர்ச்சைகள் அதெல்லாம் போயிட்டுருக்கு. பட் என்னை பொறுத்தவரையில் நான் அப்படி பார்க்கல. நான் பார்க்குறது வந்து இது மணத்தி கணேசன் அப்படின்ற ஒரு கபடி பிளேயர் தூத்துக்குடியிலிருந்து எப்படி அவர் வந்து இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி ஏஷியன் கேம்ஸில் போய் எப்படி அவர் வந்து வின் பண்ணி அவருக்கு அர்ஜுனா அவார்டு கிடச்சி எப்படி சிற அவ்வளோ ஒரு மேலான இடத்துக்கு வந்தார் அப்படின்றது தான் அவருடைய கதையை தழுவி தான் இந்த படம் எடுக்கப்பட்டது அப்படின்றது தான். ஸோ நான் அப்படி தான் அந்த க படத்தை பார்க்குறேன். ஒரு பையன், ஒரு சின்ன இளைஞர், கபடி மேலே ஒரு தீராத காதல், அவனுக்கு எப்படியாவது கபடியில் வரணும் அப்படின்றது ஒரு பெரிய ஆர்வம் இருந்துகிட்ருக்கு. அது வந்து எப்படி அவன் மேலே வரான் அப்படின்றது தான் நான் கதையாக பார்க்குறேன். ஸோ இதில் வந்து அவனுடைய பின்னணி கட்டாயமாக சொல்லி ஆகணும் அப்படின்றதுனால அவனுடைய குடும்ப பின்னணி சொல்லப்படுது. அதே மாதிரி அந்த ஒரு இடத்த அவன் அடையிறதுக்கு அவன் என்னெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பான், எத்தனை தடைகளை தாண்டியிருப்பான் அப்படின்றது. அதே மாதிரி யாரெல்லாம் அவனுக்கு உதவி இருப்பாங்க, எந்த மாதிரி உதவி இருப்பாங்க, என்ன மாதிரி தடைகள் இருந்திருக்கும் அப்படின்றதும் ஒரு பெரிய விஷயம். கதை சுருக்கம்னா இதுதான் கதை சுருக்கம். இதில் பேக்ரவுண்டு பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய தலைவர்கள். துருவிக்ரம் வந்து கிட்டான் அப்படின்ற பேரில் வராரு. ஸோ இந்த கிட்டானுடைய அப்பா பார்த்திங்கன்னா ஒரு தலைவரை சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு. அவரை எதிர்ப்பாக இருக்கிறவர் இன்னொரு ஒரு தலைவர் இருக்கார். ஸோ இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அது வந்து ஒன்று பார்த்திங்கன்னா கந்தசாமி அப்படின்னு சொல்கிறாங்க, இன்னொன்று வந்து பாண்டியராஜன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய எதிரிகளாக இருக்காங்க. பாண்டியராஜனை தான் இவங்க அப்பா சப்போர்ட் பண்ணுறாரு. ஸோ இப்படி போயிட்டுருக்குது கதை. அந்த ஊரில் வெட்டு குத்து அப்படின்ற மாதிரி ரெண்டுமே ஒரு குரூப்பாக எப்போவுமே ஒரு சண்டை இருந்துக்கிட்டே இருக்கிற ஒரு ஊராக இருக்குது. ஆனால் இந்த இடத்துல நான் மெயினாக இன்னொன்று சொல்லணும்னு விரும்புகிறேன். சண்டை அப்படின்றது வந்து ஒரு ரெண்டு குரூப்பாக இருக்குன்றதுனால இதை காட்டாமல் இருக்க முடியாது. ஆனால் இங்கே என்னென்னா அந்த வயலன்ஸை வந்து க்ளோரிஃபை பண்ணி காட்டல, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ஒரு வெட்டிட்டு அப்படியே ஒரு வெற்றி கழிப்பில் அப்படியே இருக்கிறது, அப்படியே சுற்றி வர்றது, அந்த மாதிரி எதுவுமே காட்டலை. இது வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தால் அதனால எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றதை காட்டுறதுக்காக தான் அது காண்பிக்கப்பட்டது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப டீப்பாக போய் அப்படியெல்லாம் காட்டலை. நம்ம பார்க்குறதுக்கு நமக்கு பதறது, ஒரு இந்த இடத்துல இது நடக்குது அப்படின்னு இருக்குது, அவ்வளோதானே தவிர அப்படியே ரத்தம் பீச்சி கொட்டுறது அந்த மாதிரியெல்லாம் ஒரு கோரமான ஒரு நிகழ்ச்சியாக அதை காட்டலை. அது ஏன்னா குழந்தைகள் இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே ரொம்ப அந்த வயலன்ஸை க்ளோரிஃபை பண்ணி காட்டுறதை பார்க்குறாங்களே அப்படின்ற ஒரு பயம் எனக்கு எப்போவுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லை இதில், அது ஒரு பெரிய ஆறுதல் ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா கந்தசாமி அப்படின்றவர் வந்து லால் நடிச்சிருக்கிறாரு, ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு அவர். அதாவது அவருடைய கேரக்டர் பார்த்திங்கன்னா அவர் வந்து அவருடைய மகன் இறந்து போகிறான், அவன் மகனை வந்து ஆப்போசிட் சைடில் தான் கொன்னாங்கன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரே அவங்கள வெட்டுறது கொட்டுறது இப்படியே நடந்துகிட்ருக்கு. அவருக்கு வந்து என்ன என்ன எண்ணம்னா இதெல்லாம் போதும், இதெல்லாம் என்னத்துக்குன்னு தான் நினைக்கிறாரு. ஆனால் அவரால் நிறுத்த முடியல. அந்த மாதிரி ஒரு கேரக்டர். எனக்கு இது இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இதுதான். இவங்க ரெண்டு பேருமே ஆப்போசிட் லீடர்ஸாக இருந்தால் கூட ரெண்டு பேருடைய நல்ல ஆஸ்பெக்ட்ஸ் காமிச்சிருக்கிறாங்க. அதுக்கு வந்து மாரி செல்வராஜன் நம்ம ரொம்ப பாராட்டி ஆகணும். எப்போவுமே வில்லன்னாலே வந்து ஒரு கெட்டவங்க கெட்டது அப்படியே தான் போயிட்டுருக்கோம். ரெண்டு பேருமே நல்லவங்க தான். கந்தசாமி பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து இது எப்படி நிறுத்துறதுன்னு தெரியல அப்படின்னு தவிச்சிட்ருக்காரு. ஸோ அவர் வந்து ரொம்ப ஒரு கப் கபடி பிளேயர், ரொம்ப கபடி ரொம்ப பிடிக்கும் அவருக்கு, ஒரு டீம் வச்சுருக்கிறாரு. ஸோ அப்போ வந்து இந்த டீமில் இவன் ஆடுறதை பார்க்குறாரு, துருவ்விக்ரம் ஆடுறதை பார்க்குறாரு. பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. அதனால் அவனை டீமில் சேர்க்கணுன்னும் போது துருவ்விக்ரம் அப்பா வந்து ஹெசிடேட் பண்ணுறாரு, நாங்கள் அந்த சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம், இப்போ எப்படி இங்கே வர்றது அப்படின்ற மாதிரி. அப்போ அவர் சொல்கிறாரு, இதெல்லாம் என்னுடைய இதில் வந்து எனக்கு கபடி கபடி பிளேயர் எனக்கு யார் நல்லா ஆடுறாங்களோ அவங்கள சேர்த்துக்கிறேன், அவங்க இவங்க அவங்கெல்லாம் நான் பார்க்குறது கிடையாது அப்படின்னு சொல்லி சேர்த்துக்கிறாரு. நமக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது, சேர்த்துட்டு வேறு எதனா நடக்குமான்னு பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு. ஒரு கட்டத்தில் வந்து அவங்ககிட்டயே சொல்கிறாரு, நீ வந்து இங்கேயே இருந்து இப்படி ஆயிடாத அப்படின்னு சொல்லி அவனை வந்து ஹெல்ப் பண்ணி வேறு இடத்துக்கு அனுப்பி அங்கிருந்து நீ மேலே வரலாம் அப்படின்னு சொல்லி அவரே அனுப்பி விடுறாரு. ஸோ இது வந்து ஒரு ரெண்டு விஷயம் அதில் சொல்கிறாரு. இந்த பையன் யார் எந்த குரூப்புன்னெலாம் நான் பார்க்கல அப்படின்றதுக்கு ஒரு நல்ல பிளேயர் நீ முன்னால் வரணுன்றதுக்காக ஹெல்ப் பண்ணுறாரு. அதே மாதிரி இந்த இது எனக்கே பிடிக்கலை, இது எப்படி எனக்கு நிறுத்த முடியும்னே தெரியல அப்படின்றாரு. அந்த மாதிரி ஒரு கேரக்டராக இருக்கார் அவர். அதே மாதிரி ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அமீர் அமீர் வந்து பாண்டியராஜன் அப்படின்ற கேரக்டர். பாண்டியராஜன் கேரக்டர் பார்த்தீங்கன்னா அவரும் அதே மாதிரி தான். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவரும் ஒரு கட்டத்தில் சொல்கிறாரு, நம்ம வந்து ஒரு சமூக நீதி எல்லாரும் ஒன்று அப்படின்னு சமூக நீதி பேசுகிறதுக்காக தான் இதை ஆரம்பித்தோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தா அதை விட்டுட்டு அவங்கெல்லாம் வேறு வேறு பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி அவரும் சொல்கிறாரு. அதே மாதிரி இந்த பொண்ணு வந்து இந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு பொண்ணு விருப்பப்படுது. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்காமல் வேறு யாருக்கோ பண்ணி வைக்க போகிறாருன்னும் பொழுது அவர் பாண்டியராஜன் வந்து அதை நிறுத்திடுறாரு.
அவன் வந்து அந்த பையன் வந்து எல்லா தடைகளையும் உடைச்சிக்கிட்டு அவனே இதெல்லாம் தாண்டி அவனே ஒரு இதை க்ரியேட் பண்ணிக்கிட்டு போயிருக்கான், அது அவனுக்கு போய் நீ தரமாட்டேன்றியே அப்படின்னு. அப்போ இவர் சொல்லுவார், அவன் யாரால் போய் சேர்ந்தான் தெரியுமா, யாருடைய உதவினால் அவன் பெருசானான் தெரியுமா அப்படின்வார். அப்போ இவருக்கு ரொம்ப கோவம் வந்துடும். இவர் வந்து சொல்லுவார், அவன் வந்து எவ்வளோ பெரிய இடத்துக்கு போயிருக்கான், அவன் வந்து யாருடைய தயவால் போனான் அப்படின்லாம் சொல்லி அதை வந்து அவனுடைய வெற்றியை வந்து கொச்சப்படுத்தாத, அது யார் வேணால் உதவி பண்ணியிருக்கட்டும், அவன் அவன் அவனுடைய முயற்சியில் இவ்வளோ போயிருக்கான்ல, அந்த அதை வந்து நீ சிரமப்படுத்திடாத அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவார். ஸோ இது ரெண்டு பேருமே நல்ல ஒரு கேரக்டரை வந்து ரொம்ப அனலைஸ் பண்ணி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அது இன்றைக்குமே அதுதான் பொருத்தம், அது நம்ம அதெல்லாம் ரொம்ப உணர்றது கிடையாது. ஸோ அது வந்து ரொம்ப அழகாக இது டெபிக்ட் பண்ணியிருந்தார். இந்த ரெண்டு கேரக்டர்ஸுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை தவிர பார்த்தீங்கன்னா இதில் மெயினாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துருவ்விக்ரம். துருவ்விக்ரம் வந்து ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக பண்ணியிருக்கார் இந்த படத்தில். வந்து அவரை வந்து இவரை விட்டால் யாருமே இந்த கேரக்டருக்கு பொருத்தமாக இருந்திருக்க மாட்டாங்கன்னு சொல்கிற அளவுக்கு அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. மனத்தி கணேசன் தான் அவரை ட்ரெயின் பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே அந்த கேம் வந்து பார்த்திங்கன்னா கபடி ஆடும்போது அவர் நிஜமாலுமே அவர் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ஆட்டம் இருந்தது அவருடைய ஆட்டம். அதை வந்து ரொம்ப நல்லா ட்ரெயின் பண்ணி ரொம்ப நல்லா கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி கேமரா ஒர்க் ரொம்ப அழகாக இருந்தது. மாரி செல்வராஜ் அவர்களையும் ரொம்ப பாராட்டணும். ஏன்னா நமக்கு வந்து ஒரு ஒரு பதட்டத்தோடு உட்கார வச்சுருக்கிறாங்க. ஐயோ இது போயிட்டே இருக்கே, இவன் போய் என்ன பண்ணுவான், இவன் கரெக்டாக ஆடிட்டு வரணுமே அப்படின்ற ஒரு பதட்டம் நம்மளுக்கே தொத்திக்குது. நமக்கெல்லாம் ரொம்ப வந்து அந்த ஆட்டம் தெரிஞ்சிருக்கணும்னு இல்லை, பார்க்கும்பொழுதே நமக்கு அந்த பதட்டம் ஒட்டிக்குது. அந்த மாதிரி இருந்தது. அது ரொம்ப நல்லா இருந்தது. அது எல்லாரும் சொல்கிற மாதிரி ஒரு ஒரு சின்ன விஷயம்தான். அந்த பொண்ணுடைய ஒரு பெண்ணை அவன் விரும்புகிறான், அந்த பொண்ணு வந்து இவனை விரும்புது அப்படின்றது வந்து அது என்னமோ தெரியல, அது ரொம்ப பெருசாக ஒட்டலை அப்படின்னு தான் எனக்குமே ஃபீல் ஆச்சு. அது எதுக்காக அவ டூ அவனை விட ஒரு வயசு ரெண்டு வயசு பெரியவ அப்படின்லாம் சொல்லி அதை வந்து எதுக்காக இங்கே கொண்டு வந்து சேர்த்தாங்க, ஏதோ திணிச்ச மாதிரி இருந்தது. அது மட்டும்தான் எனக்கு ஆடாக இருந்தது. அதை தவிர எனக்கு படம் வந்து மொத்தமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவும் போயிட்டுருக்கு. துருவ்விக்ரம் வந்து ஆக்டிங்கும் நல்லா இருந்தது. ரொம்ப மெனக்கிட்டுருக்காரு. ஓடு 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 ஓடுன்னு நம்ம பார்க்குற ஓட்டமே இவ்வளோன்னா அவர் வந்து ஷார்ட்டில் எவ்வளோ ஓடிருப்பாருன்னு யோசித்து பார்த்தா நமக்கு நிஜமாலுமே ஆச்சரியமாக இருக்குது, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கணும் அவர் அப்படின்னு. அவருடைய எக்ஸசைஸ் பண்ணுறதாகட்டும், ஓடுறதாகட்டும், அவரோட ஆட்டமாகட்டும் எல்லாமே அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தால் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாருன்றது நமக்கு தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு உழைக்க வச்சு மாரி செல்வராஜ் இந்த படத்தை கொண்டு வந்ததுக்கு நிச்சயமாக அவருக்கு நம்முடைய பாராட்டுதல்கள். எனக்கு இதில் குறை சொல்லக்கூடாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு ஒரு சின்ன உறுத்தலாக இருந்தது. அது வந்து இந்த நான் லீனியர் தான். ஏன்னா போன உடனே எடுத்த உடனே அவர் வந்து ஜப்பானில் இருக்கார், ஆடுறாருன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா இந்த ஒரு ஒரு ஃப்ளாஷ்பேக்லேயுமே நமக்கு தெரிஞ்ச விஷயமா தான் இருக்குது அது. அவர் வந்து இதை நிச்சயமாக ஜெயிச்சிடுவார், இது இந்தியா செலெக்ஷன் ஆகிடுவார் அப்படின்னு ஒரு ஒரு கட்டத்துலேயுமே நமக்கு அது தெரிஞ்சு போயிடுது. இவங்க அப்பா ஒத்துக்கிறாரு, எல்லாமே தெரிஞ்சு போகுது. அதனால் அந்த நான் லீனியர் இல்லாமல் அந்த லீனியராக போயிருந்தாலே இன்னும் நல்லா இருந்திருக்கும், இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த அந்த நான் லீனியர் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் உறுத்தலாக இருந்தது. மற்றபடி படம் ரொம்ப எக்ஸலண்ட் படம், குழந்தைகளோடு போய் பார்க்கலாம். ஸோ இந்த படத்தை எல்லாரும் போய் பார்க்கலாம் அப்படின்னு நான் ஒரு பரிந்துரையை கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.